Hi hello friends, good morning. Birthday கொண்டாடுறவங்களுக்கும் wedding day கொண்டாடுறவங்களுக்கும் எங்கள் சைட்லேருந்து விஷஸ்ங்க. Welcome to my channel. இங்கே வந்து விஜய் வந்து ஃபோன் பேசினுக்கிற டைமில் விஜயோட பர்ஸ் வந்து இருக்கும் போது காவேரி வந்து அதை எடுத்து பார்க்கும்போது பார்த்தா ஒரே ஐநூறுரூபா நோட்டு இருக்குங்க. காவேரிக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிட்டு உடனே காவேரியோட பர்ஸ்லேருந்து எடுத்து விஜயோட பர்ஸில் வந்து காசை வச்சிருது. அதை விஜய் பார்த்துடுறாரு. ஃபோன் பேசிட்டு வந்து அப்படியே வந்து உட்காருவார். பார்த்த உடனே பர்ஸ் எடுத்து அப்படியே திறந்து பார்க்கும்போது, என்ன பொண்டாட்டி என் பர்ஸில் திடீர்னு நிறைய காசெல்லாம் வந்துட்டு இருக்குது, ஏதோ இந்த வீட்டில் மேஜிக் இருக்குது போலக்குதுப்பா, எதுவும் இல்லைன்னா பணம் வந்துடுது, பொண்டாட்டி இல்லைன்னா பொண்டாட்டி வந்துடுறா, பாசம் வேணும்னா பாசம் வந்துடுது, அன்பு நிறைய இந்த வீட்டில் நிறைய மேஜிக் இருக்குன்னும் போது காவேரி வந்து அப்படியே முறைச்சி பார்க்கும். அறிவாளி, என்ன என்கிட்ட பணம் இல்லைன்னு உடனே எடுத்துகிட்டு வந்து உன் பணத்தை வச்சுட்டியா ஆனும் போது, இங்கே பாரு நான் தாத்தா பாட்டியை தான் விட்டுட்டு வந்திருக்கிறேன், எனக்குன்ட்டு தனியாக சேமிப்பு இருக்குது, இங்கே பாருன்ட்டு அப்படியே அந்த கார்டை எடுத்து காமிக்கும் போது காவேரி வந்து சொல்லும், இல்லைங்க ஏதாவது வெளியே போனால் உங்களுக்குன்னு ஏதாவது தேவை இருக்கலாம், அதால் தான் நான் சில்லறை வச்சேன். ஓஹோ, நீ அப்படி யோசிக்கும் போது என்னடா ஒரு புருஷன் வீட்டை விட்டு வெளியே வரான், பொண்டாட்டி குழந்தைய பார்த்துக்கணுன்ற அந்த சென்ஸு கூடமா எனக்கு இல்லை மேடம். இன்றைக்கி நான் ஒரு குழந்தைக்கு அப்பா, உனக்கு புருஷன், எப்படி எப்படி நடந்துக்கணும்னு விஜய்க்கு நல்லாவே தெரியும், புரியுதான்ட்டு விஜய் பேசவும் காவேரி சந்தோஷம்.